ஷஅபானுடைய மாதம் ரமலானுக்காக தயார்படுத்துகிற மாதம், ரமலானுக்காக ஒழுங்கமைக்கிற மாதம், ரமலானை வரவேற்பதற்காக ஒவ்வொரு நாளும் சந்தோஷத்தோடும் ஆர்வத்தோடும் ஆசையோடும் காத்திருக்கிற மாதம் இந்த ஷஅபானிய மாதம். அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த மாதம், கடந்த வருடம் எங்களோடு இருந்த ரமலானில் ஒன்றோடு ஒன்றாக இருந்து தோளோடு தோள் சேர்த்து நின்று தராவீஹ் தொழுகைகளிலும் ஏனைய வணக்க வழிபாடுகளிலும் ஈடுபட்ட பலரை ஜனாசாக்களாக அடக்கம் செய்துவிட்டு இந்த சபைக்கு வந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஷஅபானிய மாதத்தில் இருக்கிற எங்கள் ஒவ்வொருவரின் மீதும் ஒரு கடமை இருக்கிறது, ஒரு கடமை இருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் ஒரு பிரார்த்தனை செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. யா அல்லாஹ், யா அல்லாஹ், இந்த ஷஅபானை நாங்கள் அடைந்திருக்கிறோம். இதற்கு அடுத்து வருகிற ரமலான் மாதங்களில் எல்லாம் புனித மாதம், நீ உள்ளங்களை எல்லாம் பரிசுத்தப்படுத்துகிற மாதம், தக்வாவை விதைக்கிற மாதம், சுவனத்து வாசலை திறந்து தருகிற மாதம். அந்த மாதத்தை கடந்த வருடங்களை போன்று ஆரோக்கியத்தோடும் கடந்த வருடங்களை போன்று உடல் நலத்தோடும் அடைந்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிற பாக்கியத்தை நீ தந்துவிடு யா அல்லாஹ் என்கிற ஒரு பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு இங்கு வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதரனும் கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இன்னும் 23 நாட்கள் அல்லது 22 நாட்கள் உயிரோடு இருப்போமா? அல்லாஹுவை சந்திக்க சென்று விடுவோமா? ரமலானை வரவேற்பதற்கு நாம் இருப்போமா? தலைப்பிறை காணுகிற பொழுது உயிரோடு இருந்து மீண்டும் அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான், யா அல்லாஹ், இந்த பிறையை எங்களுக்கு ஈமானோடும் சலாமத்தோடும் ஆரோக்கியத்தோடும் நீ தந்துவிடு என்கிற பிரார்த்தனையை தலைப்பிறையை பாணுகிற பொழுது ஓதுகிற உள்ளத்தோடு மனோநிலையோடு உயிரோடு இருக்கக்கூடிய பாக்கியம் எனக்கும் உங்களுக்கும் கிடைக்குமா என்று தெரியாத ஒரு சூழலில் தான் அன்புக்குரிய சகோதரர்களே நானும் நீங்களும் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே ரமலானிய மாதம் ஷஅபானிய பொழுதுகள் அல்லாஹுக்கு மாற்றமாக கழிந்து கொண்டிருக்கின்றன. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசைப்பட்ட என் வணக்க வழிபாடுகள், என் இபாதத்துகள் அல்லாஹ்விடத்தில் காட்டப்படுகிற பொழுது நான் ஒரு நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட அந்த பொழுதுகளை அன்புக்குரிய சகோதரர்களே வீணாகவும் விளையாட்டாகவும் கேளிக்கையாகவும் ஏனைய காலங்களை போன்றும் கழித்துக் கொண்டிருக்கிறோமே. கொஞ்சம் கண்மூடி யோசித்து பாருங்கள். எங்களுடைய வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்விடத்தில் நான் இருக்கிற இதே நிலையில் காட்டப்பட்டு ஒருவேளை அல்லாஹ் என் மீது கொண்ட கோபத்தின் காரணமாக, என் மீது கொண்ட அதிருப்தியின் காரணமாக என்னை சோதிக்க நாடி இந்த உலகத்தில் ரமலானை அடைகிற பாக்கியத்தை அல்லாஹ் இல்லாமல் செய்து விட்டால் அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் யார் கேள்வி கேட்க போகிறோம்? அல்லாஹ்விடத்தில் யார் கேள்வி கேட்க போகிறோம்? உறவுகளே, ஷாபானிய பொழுதுகள், அல் குர்ஆனை திறந்து பார்த்தோமா சகோதரர்களே? ஷாபானிய பொழுதுகள், இந்த ஷாபானிய மாதம் ஷஹருல் குர்ரா, ஓதுபவர்கள், குர்ஆனை ஓதுபவர்களுடைய மாதம் என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, கடந்த ரமலானில் குர்ஆனை மடித்து வைத்த நாம், மூடி வைத்து விட்டு வந்த நாம், இதுவரைக்கும் குர்ஆனை ஒரு முறையேனும் ஓதி முடிக்க முடியாத 10 மாதங்களை கடந்திருக்கிறோமே. அல்லாஹுடைய கலாமை, அல்லாஹுடைய அருளை அனுபவித்துக் கொண்டு ஓத முடியாதவர்களாக, அதற்கென்று நேரம் கொடுக்க முடியாதவர்களாக மெல்ல மெல்ல கடந்து வந்து 10 மாதங்கள் தாண்டிய நிலையில் இன்னும் கொஞ்சம் கூட மனதில் கவலை இல்லாமல் இருக்கிறோமே சகோதரர்களே. அந்த உணர்வை கொஞ்சம் யோசிக்காமல் இருக்கிறோமே. நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற அருள்கள் எல்லாம் எந்த கலாமை எந்த ரப்பு எங்களுக்கு தந்தானோ அந்த ரப்பினுடைய அருள்கள் இல்லையா? அந்த ரப்பினுடைய நியாமத்துக்கள் இல்லையா? எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொண்டு அந்த ரப்புடைய, அந்த ரஹ்மானுடைய, அந்த எஜமானனுடைய வார்த்தைகளை கூட ஓதுவதற்கு நேரம் எடுக்காத நிலையில் தான் வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறோமே. நாம் செய்வது எந்த வகையில் சகோதரர்களே அல்லாஹுக்கு அடுக்கக்கூடிய காரியமாக இருக்கும்?